ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது எதுக்கான வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம். அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஸோ அதனால் அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்குங்க. என்னென்னா, அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணுன்ற ஒரு ஆசை கண்டிப்பாக இருக்கும். எதனால் பண்ண மாட்டோம் அப்படின்னா, பொருளாதாரம். அதாவது நம்மக்கிட்ட வந்து நிறைய பணம் இருக்காது. கண்டிப்பாக நமக்கு வர சேலரியோ மற்றபடி நமக்கு வர வருமானமோ நமக்கும் நம்ம குழந்தைங்களுக்கும் நம்ம ஃபேமிலிக்குமே சரியாயிடும். ஸோ அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கான அந்த சூழ்நிலை நமக்கு வராது. அப்படி தான் இருக்கும். ஆனால் எல்லா மைண்ட் செட்டுமே இருக்கும். ஒரு ஒரு கோவிலில் ஒரு 2 பேர் வாசலில் உட்காந்துருக்காங்கன்னா கண்டிப்பாக அதை தாண்டி போகிறவங்க ஒரு 10 பேராவது இந்த காசு போட்டு தான் போகிறோம். அப்படி தான் அப்படி அப்படி இருக்கிற ஒரு நாட்டில் தான் நம்ம இருந்துகிட்ருக்கோம். யாரும் அந்த வாசலில் உட்காந்துருக்கிறவங்க கவனிக்காமலாம் யாரும் போகிறது கிடையாது. அவங்களுக்கு மனசாட்சி இருக்கிறதுனால தான் அவங்களோட காசு இது, சரிங்களா? அந்த ஒரு ரூபாயாக இருந்தாலும் அது அவங்க சம்பாரித்த காசு. அதை போட்டு போகிறதுக்கான மனசு வருது. உண்மையாகவே அது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து கண்டிப்பாக வந்துட்டு எல்லாருக்குமே வந்து ஹெல்ப் பண்ணுங்கிற மைண்ட் செட் இருக்க தான் செய்யுது. ஸோ கொஞ்சமானா பரவாயில்ல, நிறைய நம்மளால் ஹெல்ப் பண்ண முடியாது. ஸோ நான் என்ன பண்ணுறேன், நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாலேருந்தே நிறைய ஹெல்ப் பண்ணணுன்ற ஆசை கண்டிப்பாக இருந்துகிட்டே தான் இருந்தது. ஆனால் அதுக்கான சூழ்நிலைகள் எனக்கு கரெக்டாக அமையல. ஸோ அதுக்கப்புறம் நான் என்னோடய கணவர்கிட்ட நிறைய டைம் சொல்லியிருக்கேன், பண்ணலாம், நமக்கு அந்த சுச்சுவேஷன் வரட்டும், நம்மளும் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தானே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு தான் ஒரு விஷயமா நாங்கள் பண்ணோம். என்ன பண்ணோம் அப்படின்னா, அன்னதானம் போட ஆரம்பித்தோம். எங்கள் வீட்டில் என்ன ஒரு ஃபங்க்ஷன், நல்ல ஃபங்க்ஷனாக இருந்தாலும், பர்த்டேவாகட்டும், இல்லை கல்யாண நாள் ஆகட்டும், இல்லை மற்றபடி வேறு என்ன ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது கண்டிப்பாக வந்து நாங்கள் போயிட்டு எங்களால் முடிஞ்சவங்களுக்கு அன்னதானம் மாதிரி பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் அதிகமாக என்னால் முடியல, என்னால் அதிகமாக சமைக்க தெரியாது. ஸோ அதனால் கொஞ்சம் பேருக்கு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 30 பேர்கிட்ட கொடுத்துட்டு தான் இருக்கோம். அப்படி பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு டைம் என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு 2-3 டைம் என்ன பண்ணோம்னா, பசங்களுக்கு வந்து நம்ம பர்த்டேவே வந்து அன்னை இல்லம்னு சொல்லிட்டு சீர்காழியில் வந்து ஒரு அனாதை ஆசிரமத்தில் தான் போய் பண்ணோம். ஆனால் அடுத்தடுத்து அது பண்ண எனக்கு பிடிக்கல. அதுக்கான ரீசனை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் என்னத்துக்கு பிடிக்கலன்றதை. நம்ம பண்ணோம், அந்த குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி கொடுத்தோம், அங்கே தான் கேக்கே வெட்டினோம், அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் பண்ணோம். அதை தாண்டி இன்றைக்கி நான் ஒரு விஷயம் செய்யணும்னு முடிவெடுத்திருக்கேன். என்னென்னா, நமக்கு தெரிஞ்ச குழந்தைங்களுக்கு, ரொம்ப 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 கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு நம்மளால் ஆன இந்த புக்ஸு, பென்சில், பேனா, முடிஞ்சால் அவங்களுக்கு நம்மளால் ஏதோ ஒரு கம்மி அமௌண்ட்டு இந்த மாதிரி பண்ணலான்ட்டு இருக்கேன். அதுக்கு ஆரம்பமாக தான் நான் ஒரு விஷயம் பண்ணேன். என்னென்னா, எங்கள் ஊரில் தான் ஏன்னா சொல்லாமான்னு தெரியல. அவங்க அவங்க இப்போ நம்ம செய்கிறவங்களுக்கு வந்து பெர்மிஷன் நீங்கள் வெளில சொல்லுங்கன்னா பரவாயில்ல, அவங்க வந்துட்டு ஷையாக ஃபீல் பண்ணுறாங்க, யார்கிட்டயும் சொல்லவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அது எனக்கு தெரியல. ஸோ அதனால் இருந்தாலும் நான் ஏன் ஷேர் பண்ணுறேன்னா, என்னை பார்த்துட்டு ஒரு 10 பேர் போய் செய்வீங்கன்றதுனால தான். இன்றைக்கி எல்லாம் நிறைய பேர் ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் இதில் நான் பதிவு பண்ணலான்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, எங்கள் ஊரில் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க பார்த்திங்கன்னா அவங்களோட கணவர் இறந்துட்டாங்க. கேன்சர் பேஷண்ட் அவங்க. இறந்து ரெண்டும் பொண்ணு. அம்மா வீட்டில் ஃபுல்லாக சப்போர்ட் கிடையாது. நம்ம வீட்டில் கடை வச்சுருக்கனால நம்ம வீட்டுக்கு வந்து ஜாமான் வாங்குறதுக்கு வருவாங்க. அப்போ வரும்போது போகும்போதெல்லாம் நிறைய விஷயம் என்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அவங்க சொல்லும் போதெல்லாம் எனக்கு அப்படியே ஒரு மாதிரியாக இருக்கும். நானும் சேர்ந்து அழுதுருக்கேன், நிறைய நைட் யோசிச்சிருக்கேன். ஒரு பொண்ணோட நிலைமை எங்கே நிற்கிது பாரு, ஒரு கல்யாணம்னு பண்ணிக்கிறோம், அந்த புருஷன் விட்டுட்டு போயிட்டாருன்னா அந்த இடத்துல அங்கேயே ஸ்டாப் ஆயிடுது. அதுக்கப்புறம் அவங்க கூலி வேலை செஞ்சு தான் அந்த குழந்தைங்கள வந்து காப்பாற்றுறாங்க. இது வந்து தப்புன்னு நான் சொல்லலை, இருந்தாலும் அவங்கள பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எனக்கு. உண்மையாக நான் நிறைய டைம் எனக்கே அவங்க சொல்லும்போது நான் அழுதுருக்கேன். சரி, நம்ம அந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எனக்கு இருந்துகிட்டே இருந்தது. ரெண்டாவது ஒரு விஷயம் நான் அவங்கள்ட்ட சொன்னேன், நான் பாப்பாக்கும் ஏதாவது பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னா. அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அவங்க என் ஃபங்க்ஷனுக்குலாம் பெருசாக வந்திருக்காங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் அவங்க வீட்டில் அவங்க பொண்ணு வயசுக்கு வரும்போது ரிலேட்டிவோ மற்றபடி எங்கள் தெருவுன்னு போய் நான் செய்யல, ஒரு அப்பா இல்லாத குழந்தை, அவங்கள பார்க்கும்போது எனக்கு பாவமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போயிட்டு என்னோடய ஹஸ்பண்டோட சொல்லலை, என்கிட்ட இருந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் டக்குன்னு போயிட்டு ஒரு சுடி எடுத்துகிட்டு வந்து அவளுக்கு ஒரு 200 ரூபா பணத்தை வச்சு கொடுத்தேன். அது அவங்க எனக்கு திருப்பி செய்யணும்னு நான் செய்யலை. அந்த டைம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு அதான் அந்த அப்பா இல்லாத குழந்தைன்ற ஒரு இதுக்காக தான் நான் செஞ்சேன். அதே குழந்தைக்கு நான் அன்றைக்கி படிக்கிறதுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணுங்கிற ஒரு மைண்ட் செட் எனக்கு இருந்துகிட்டு தான் இருக்குது. ஸோ அவங்கள்ட்ட நான் சொன்னேன், படிக்கிறதுக்கு ஏதாவது வேணும்னா நீங்கள் கேளுங்கன்னா அவங்க ரொம்ப வெக்கப்பட்டாங்க. வேண்டாம் வேண்டான்னு சொல்ல, வாங்கி கொடுமா, ஆனால் இதுதான் வேணும்னு கேட்கல. அப்புறம் நானும் சொல்லிகிட்டே இருந்தேன். அப்புறம் நான் கொஞ்சம் நோட்டு, பென்னு, பென்சில் இந்த மாதிரி வாங்கிட்டு போய் ஒரு ஆரம்பமாக நாங்கள் அதை கொடுத்துருக்கோம். இன்னும் அது மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் செய்ய தான் போகிறோம். ஏன்னா எங்களுக்கு அது என்ன சொல்கிறது, அது பெரிய சந்தோஷம் தான். நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோம், கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருக்கோ இல்லையோ செலவுங்கிறத நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அப்படி தானே? ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம ஒரு படம் பார்க்க போகிறோம், அந்த படத்தை கட் பண்ணுவோம். இப்போல்லாம் நாங்கள் படம் பார்க்க போகிறதே நிறுத்திட்டோம். உண்மையாக சத்தியமாக சொல்கிறேன், ரொம்ப ரேர். ஏன்னா அது வந்து தேவையில்லாத செலவுன்னு எங்கள் மைண்ட் செட்குள்ளே வந்துருச்சு. நாங்கள் லாஸ்ட்டாக படம் பார்த்தது பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு 2.5-3 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுவுமே நான் கல்யாணம் ஆனதுலேருந்து ஒரு 4 படம் தான் பார்த்துருப்பேன். அந்த மாதிரி சில விஷயங்களை வந்து நம்ம தவிர்த்துட்டு அந்த காசில் வந்து நம்ம வந்து ஒரு நல்லவங்களுக்கு அதாவது படிக்கிற குழந்தைங்களுக்கு ஏதாவது பண்ணணுங்கிறது என்னோடய மைண்ட் செட்டு. என்னோட இன்னொரு அண்ணனும் சொல்லியிருக்காங்க, ஏதாவது குழந்தைங்களுக்கு நீங்கள் பண்ணணுன்னா நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ட்டுருக்காங்க. ஏன்னா அந்த அவங்க சொல்லும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அவங்க சொன்ன விஷயத்தெல்லாம் நான் வெளியில் சொல்ல முடியாது.
அவங்க சொல்லிவிட்டு இது யார்கிட்டையும் சொல்லாதேன்னு சொல்லிட்டு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு வலியான விஷயம். நான் சொல்ல மாட்டேங்கிறதுக்காக தான் என்கிட்ட திரும்ப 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 அந்த விஷயத்த சொல்லி என்கிட்ட அவங்களுக்கு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு ஆறுதல், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அது எனக்கு ஒரு சந்தோஷம், என்கிட்ட நம்மள்ட்ட வந்து சொல்கிறாங்களே ஒரு சந்தோஷம். ஸோ அவங்க குழந்தைங்களுக்கு நான் என்னால் முடிஞ்சதை பண்ணலான்ட்டு இருக்கேன். என்னால் என்ன முடியுமோ அதை கண்டிப்பாக நான் பண்ணுவேன். என்னோட சேர்ந்து ஒரு அண்ணனும் சொல்லியிருக்காங்க, நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி சில குழந்தைங்களுக்கு நம்ம பண்ணலாம். நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு பண்ணுவோம். இப்போ நான் ஜாப் போயிட்டேன், நான் வேலைக்கு போயிட்டேன்னா கண்டிப்பாக என்னோடய சேலரிலேருந்து எடுத்து கண்டிப்பாக நான் செய்ய ஆரம்பிச்சிருவேன். இது வந்து நான் இவங்க அப்பாவை என் வீட்டுக்காரரை டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுனால தான் நம்ம சில விஷயத்தில் யோசிக்கிற மாதிரி இருக்குது. அவங்க செய்யக்கூடாதுன்னெலாம் சொல்ல மாட்டாங்க. அப்பயே வரும்போது கேட்டுட்டு தான் வந்தாங்க. நம்ம கஷ்டம் இருக்க தான் செய்யுது, நம்ம சாப்பிடாம இருக்குமா ஹேமா, அது மாதிரி தான் படிப்பு ரொம்ப முக்கியம் ஹேமா, வேறு ஏதாவது வேணுமான்னு கேளு, நம்ம கொரியர் பண்ணி விடலாம் அப்படின்னு கேட்டால் சொன்னாங்க. அது மாதிரி வந்து இன்னும் என்ன வேணுமோ எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ண தான் போகிறோம். உங்களுக்கு அப்படி யாராவது ஹெல்ப் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி இல்லாத குழந்தைங்களுக்கு படிப்பை கொடுங்க. மற்றபடி சாப்பாடுங்கிறது கூட ரெண்டாவது. படிப்பு, அப்பா இல்லாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுங்கள். ஒரு நோட்டு வாங்கி கொடுங்க, ஒரு பென்னு வாங்கி கொடுங்க, ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு பென்னு வாங்கி கொடுங்க. இது எல்லாமே நமக்கு அவங்களுக்கு பெரிய விஷயம். ஒரு 50 ரூபாய்க்கு நம்ம ஒரு விஷயம் பண்ணோம்னா அவங்க அது பெரிய விஷயமா நினைப்பாங்க. ஸோ நான் பண்ணலான்ட்டு இருக்கேன். என்னோடய சப்ஸ்கிரைபர் ஆகட்டும் யாராக இருந்தாலும் நீங்கள் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும்னு நான் சொல்கிறேன், ரிக்வெஸ்ட்டாக சொல்கிறேன். அது அப்படி பண்ணி பாருங்களேன், நமக்கே ஒரு சந்தோஷம் தெரியும். இப்போ நான் அதை கொடுத்தோன்னா அவங்க கண்ணுலேருந்து தண்ணி வந்துச்சுங்க. சத்தியமாக நான் ஊருக்கு கிளம்பும் போது அவங்க ஆப்போசிட்டில் வந்தாங்க. அவங்கள்ட்ட எடுத்து அதை கொடுத்துட்டு வந்தேன். அம்மாட்ட கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனால் அவங்க ஆப்போசிட்டில் வந்தனால எடுத்து கொடுத்தோன்னா அவங்க கண்ணில் கலங்குச்சு. அவங்க வந்து அந்த நேரம் வந்து என் உருவத்தில் வந்து அவங்க புருஷனை பார்ப்பாங்க. உண்மையாக அதுதான் நிஜம். அதை உணர்றவங்களுக்கு தான் புரியும். ஸோ வந்து நம்ம செய்கிற தேவையில்லா செலவை குறைச்சிட்டு அந்த மாதிரி எனக்கே கண்ணு கலங்குது இப்போது. நம்ம பண்ணணும்னு நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். அப்படி நீங்கள் அந்த குழந்தைங்களுக்கோ மற்றபடி யாருக்காவது நீங்கள் நான் ஹெல்ப் பண்ணுற குழந்தைங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம பண்ணலாம். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இதை எதுக்கு ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, என்னோடய வீடியோ பார்த்துட்டு நீங்களும் அது மாதிரி பண்ணணுன்றதுக்காக தான் நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு இதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கிது. கண்டிப்பாக பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் சந்தோஷம் கிடைக்கும். Okay friends, bye, tata.